நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, 2014, 2015, 2016 இந்த ஆண்டுகளில் வேலைவாய்ப்புக்கான பதிவை வந்து தவற விட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளித்து சிறப்பு புதுப்பித்தல்னு வாய்ப்பளித்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2017, 2018, 2019லையும் சரி புதுப்பிக்க தவறியவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட கால அவகாசத்தோட மேலும் 3 மாதங்களுக்கு சிறப்பு புதுப்பித்தல்ன்ட்டு கூடுதலாக கால அவகாசம் வழங்கி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது ஏற்கனவே சட்டப்பேரவையில் பட்ஜெட் நடக்கும்போது சொன்ன விஷயந்தான், இதை நிறைவேற்றிருக்கிறாங்க. நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? தெரியாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, தவறவிட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் பகிர்றதுனால அவங்களுக்கு வந்து நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்.